Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ungal neram நிகழ்ச்சியில் நான் வந்து உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஷோவில் வந்து ஏஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வந்திருக்காங்க. இவங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா fifty two bar sixty six Basha street, Choolaimedu, Nungambakkam railway station பக்கத்தில் இங்கே வந்து நீங்கள் அவரை போய் பார்க்கலாம். அண்ட் அவரை வந்து நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா இந்த பின்வரும் எண்களை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவர் நோட் பண்ணலாம். Nine eight four one five nine four five double nine. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், nine seven eight double nine one four two double seven. அவரோட லேண்ட்லைன் பார்த்தீங்கன்னாக்கா zero double four two three seven four double zero five nine. And வெப்சைட்டில் நீங்கள் போய் அவரை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆஸ்ட்ரோ ரெட்டி டாட் காம் இதில் நீங்கள் போனீங்கன்னா சாரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் அவர் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
ஸோ நீங்கள் வந்து எந்த நேர் நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களோட பெயர், தேதி, வருஷம், மாதம் இது எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் வந்து சார் கிட்ட என்ன மாதிரியான சந்தேகம் அவரே வந்து கேட்பார் உங்ககிட்ட, எந்த மாதிரியான கேள்விகள் நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா முதல்ல சொல்லுங்கள், நிறைய நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இது எல்லாமே தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு முக்கியத்துவமான விஷயம் சில விஷயம் இருக்கும். உங்களை அடிக்கடி வந்து மக்கள் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்த மாதிரியான விஷயம்லாம் அடிக்கடி வந்து பேசப்படுது?
அதாவது ஜோதிடங்கிறது முதல்ல ஒரு ரகசியமான ஒரு அபூர்வமான இறைவனது பிளெஸ்ஸிங்ஸ்.
ஓகே.
வாக்குஸ்தானம் பலிதம் வேண்டும். அது எப்படியாப்பட்ட ஜோதிடராக இருந்தாலும் வாக்குஸ்தானம் பலிதம்.
ம்
அதே மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லும்போது யார் வேணாலும் விளக்கேற்றுங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போங்க.
ம்
ஆனால் அந்த விளக்கு ஏற்றுறதுல உள்ள சூட்சுமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோதுமை மாவு இல்லைன்னா ஒரு பச்சரிசி மாவு, அதில் நல்லெண்ணெயா உங்கள் ஜாதகத்துக்கு நெய்யா அல்லது எத்தனை மணிக்கு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் விளக்கு ஏற்றணும்.
ம் ஓகே. ம் ஓ ம்
ரெண்டாவது, அந்த விளக்கு ஏற்றும் போது நிறைய பேர் கோவிலில் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
ம் ஓகே. ம்
ஆனால் அந்த ஜோதியினுடைய அந்த வெப்பத்தை நீங்கள் தாங்கணும்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, அந்த விளக்கு ஏற்றிட்டு அந்த விளக்குக்கு ஒரு நாலு பூ போடணும்.
ம் ம் ம்
ஏன்னா இறைவனை ஆவாகனம் செய்ய வேண்டும்.
ஓகே.
அந்த ஒளியில் தீபத்தில் இறைவனை பார்க்க வேண்டும்.
ஆ ம் ம்
அதனால தான் இப்போ கூட நம்ம பிறந்த தேதி, வருஷம், மாதம், நேரம் இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எதுக்காக நீங்கள் வந்தீங்க, உங்கள் பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வுன்னு இப்போ நம்ம டிவியில் சொல்கிறோம்.
ம் ம் ஓகே. ம் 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 ம்
அப்போது நேரில் வந்தால் நம்ம இன்னும் என்ன சொல்லுவோம், வாஸ்து பார்ப்போம், பெயரியல் பார்ப்போம், கிராஃபாலஜி எப்படி கையெழுத்து போடுவாங்க அப்படின்னு அதை பார்ப்போம், அந்த பேர் பொருத்தம் இருக்கா அப்படின்னு இதையெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஜோதிடம் சொல்லலாம்.
ம் ம் ஓகே. ம்
என்ன ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஒரு சந்தேகம், என்னோட சந்தேகம் இன்னும் நிறைய இருக்குங்க ஐயா.
யாராவது காலர்ஸ் வந்திருக்காங்களாம்மா?
இந்த மாதிரி நிறைய விளக்கு, அதுக்கப்புறமா மாவு அதெல்லாம் சொன்னீங்க.
அப்படியா?
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட எண்ணெய் அதெல்லாம் கூட இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க.
ஓகேம்மா,
வணக்கம், ungal neram.
ஹலோ,
சொல்லுங்க சார்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நாங்கள் பெங்களூர்லேருந்து பேசுகிறோம்.
உங்கள் பேர் என்னம்மா?
ஜெயந்தி.
ஜெயந்தி. உங்கள் யாருக்கு பார்க்கணும்? டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
எனக்கு பார்க்கணுங்க. Ten
ஆ
five nineteen seventy seven
ஆ okay. எத்தனை மணிக்கு பிறந்தீங்கம்மா?
one forty four midnight.
Very good. இப்போ எங்கே இருக்கீங்க?
பெங்களூர்ல இருக்கோம்.
இது யாருடைய ஹாரோஸ்கோப்மா?
நாங்களே எங்கள் அத்தை சொன்னாங்க, அதனால பார்த்தோம்.
இல்லைம்மா, இது யாருடைய ஜாதகம்னு கேட்டேன்.
என்னோட ஜாதகம்.
டிவிக்கு முன்னாடி இருக்கீங்களா?
ஆமாங்க
ஓகேம்மா. இந்த மோதிர விரல் இருக்குது இல்லைங்களா? டிவி பார்க்குறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க
இந்த மோதிர விரலுக்கு கீழே வெர்டிக்கலாக ஒரு ரேகை உங்கள் கையில் இருக்குது பாருங்கள். கரெக்டாக?
ஆமாங்க. ரைட் சைடு, ரைட் ஹேண்டுங்களா?
கரெக்ட்.
ஆ
இது எதுக்காக நான் உங்களுக்கு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு சமாச்சாரத்துக்காக நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க. ஒன்று பணப்பிரச்சனையும், இன்னொன்று உடல் பிரச்சனையும், மென்டல் ஸ்ட்ரெஸ்.
ஆ
வீட்டில் பணப்பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை, அதுலேயும் கடந்த இரண்டு வருடமாக படாத பாடுபட்டுட்டீங்க.
ஆ ஆ
பெங்களூரில் எங்கேம்மா இருக்கீங்க?
ஆ பெங்களூர்ல மெயின் சிட்டியில் இருக்குங்க.
Very good. Main சிட்டியில் எங்கே இருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் சொல்வேன், அதுக்காக.
ஆ நான் கார்பரேஷன்ன்ற இடத்துல இருக்கேங்க. S R Nagar, Sampangi Ram Nagar.
Very good. Banaswadi அப்படின்னு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஊர் இருக்குமா? இல்லைன்னா ஹோர்மாவ் அப்படின்னு பரவாயில்ல.
இல்லை, பான்ஸ்வாடி ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப தூரம்.
அந்த கோவிலுக்கு ஒரு ஆஞ்சநேய சுவாமி கோவில் இருக்குது.
ம்
அந்த பர்டிகுலர் கோவில் எதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் மட்டும்தான் செந்தூரம் பூசி செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் வழிபடுவார்கள்.
பான்ஸ்வாடி இல்லைங்களா?
நீங்கள் மூணு வாரம் செந்தூரம் பூசி அந்த சுவாமிக்கு வழிபட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை அத்தனையும் தீரும். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் நான் சென்னையில் இருக்கேன். ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு என்னை வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best. என்னம்மா மறுபடியுமா சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் காலர் ஐயா. வணக்கம். ஆமா, வணக்கம், ungal
வணக்கம்.
ஹலோ சார்,
neram.
சொல்லுங்கம்மா.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
ஹலோ வணக்கம்ங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
ம், உங்கள் பேர் என்னம்மா?
எங்கள் என் பேர் ஜெயலட்சுமிங்க.
Very good.
நான் எங்கள் பையனுக்காக கேட்கணுங்க.
கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்க,
எத்தனை மணிக்கு பிறந்தாங்கம்மா?
நாலு பதினஞ்சு ஏஎம்.
Very good. இப்போ அவர் எங்கே இருக்கார்?
இப்போ அவர் வெளியில் இருக்காருங்க, கத்தாரில் இருக்கார்.
எப்படிப்பட்ட வேலையும் எப்படிப்பட்ட மாலையும் இவருக்கு எப்படிப்பட்ட எதிர்காலமும் அமையும். அதுலேயும் கடந்த ரெண்டரை வருஷமாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். இதுதான் உங்கள் கேள்வி, கரெக்டா?
ஆமாங்க, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
கண்ணு, தலைவலி, நரம்பு பிரச்சனை உடையவர், கண்ணாடி போட்டுருவார்.
சரிங்க.
இவருடைய ஜாதகத்தில் கடந்த ஒன்பது வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறாருமா.
ம்.
ஒரு நல்ல விஷயம் சொல்லிடுறம்மா.
சரிங்க.
இவருக்கு இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடக்க போகிற குரு பெயர்ச்சியில் முதல்ல நல்ல வேலை, அதுக்கு பிறகு இவருக்கு நல்ல மாலைக்கான வாழ்க்கை எல்லாமே அமையும்.
சரிங்க. சரி.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஓகேங்க சார். சரிங்க சார். அதுதான் கல்யாணத்துக்காக வேண்டிதாங்க சார் கேட்டேன் மெயினாக. அப்புறம் நல்ல வேலை கிடைக்கணுங்க சார், அதுக்காக தாங்க ஐயா கேட்டேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நல்லாவே தெரியுமா, நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
பிறந்த தேதி, வருஷம், மாதம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லிட்டு இது சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு.
சரிங்க.
ஆடுதுறை அப்படிங்கிற சூரியனார் கோவிலுக்கு போகணும்.
எங்கேங்க சார்? எங்கேங்க ஐயா?
ஆடுதுறை அப்படிங்கிற சூரியனார் கோவிலுக்கு போகணும். இவர் வர்றதுங்கிறது இயலாத காரியம், முடியாது.
சரிங்க.
இவருடைய துணி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் நான் கோயம்புத்தூர் வரும்போது என்னை பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சென்னையில் இந்த மார்ச் மாதம் முழுவதும், இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நான் சென்னையில் தான் இருக்கேன். என்னை வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best. இந்த விபூதி வைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன் சுமதி, ஆனால் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இந்த வில்வக்காயில் விபூதி வச்சு இப்படி வைங்க அப்படின்னா பட்டு பட்டியாக விபூதி வச்சுக்கிட்டா அது பலிக்குமா அப்படின்னா, அதுக்கு ஒரு சில சூத்திரங்கள் நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஓகே, சொல்லுங்க. ம் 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 ம். ஓகே, எந்த மாதிரியான?
இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய அன்பு நேயர்களை கொஞ்சம் கேமராவை பாருங்கள்.
ம்.
நீங்கள் கேட்டது கரெக்டுமா? இதை பாருங்களேன், இந்த விபூதியை கையில் எடுத்துக்கிட்டு இப்படி போட்டுக்கிட்டு இப்படி நல்லா பண்ணிக்கிட்டு இந்த ஆள்காட்டு விரலில் ஷட்கோணம் போடணும்.
ஆஹா. ஆ. ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ம்.
ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி ஷட்கோணம் போட்டு இது எல்லாத்தையும் தடவி இங்கே பாருங்கள், இந்த விரல், இந்த விரல், இந்த இரண்டு விரல், மோதிர விரலும் இந்த குரு விரலும், இது ரெண்டுத்தையும் அதை பாருங்கள் இப்படி போடணும்.
ஷெட்கோடம். ம் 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 ம். ஓகே. ஆ ஆ ஆ ஆ. ஓகே. ம் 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 ம்.
அதுக்கு பிறகு இந்த கட்டை விரல் இருக்குதுங்களா, இந்த கட்டை விரலை இப்படி போடணும்.
ஆமாம். ஓ.
இந்த மூணு பட்டை நீங்கள் இப்படி போட்டு வழிபட வேண்டும். ஏதோ விபூதி வைக்கணும் போகணுங்கிறதுக்காக இல்லை.
ம்
இந்த விபூதி அப்படி வைக்கும்போது ஓம் நம சிவாய அப்படின்னு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும்.
ம் ம் ம்
உங்களுக்கு கூட சந்தேகம் இருக்கும், சார் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், வேறு மாதிரி வச்சா தப்பாக வருமா சார் அப்படின்னா, இந்த பாருங்க, நமச்சிவாய இந்த ஐந்து விரல்களும் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய மந்திரம்.
ம் ம் ஓகே. ம்
ந ம சி வா ய, இந்த ஐந்து விரல்கள், ஐந்து பஞ்சாட்சரங்கள், பஞ்சபூதங்கள்.
ம் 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 ம்.
ஆகவே இதை எப்படி பிரயோகப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாம்.
ஆஹா. ஓகே. ஸோ நாங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நாங்கள் பட்டை போடும்போது இப்படி போடுவோம், அதனால தான் பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு நினைக்கிறேன்.
என்னம்மா காலர் வந்திருக்காங்களா? எதையுமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக பண்ணணும் இல்லைம்மா, இல்லைங்களா?
ஆ, நிச்சயமா. இப்போ நாங்கள் ம்
அதாவது அந்த முறையாக செய்யும்போது அதாவது பிரயோகம், அதை பிரயோகப்படுத்தும் போது ஜெயிக்கலாம்.
ம் ம். ஓகே, நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க.
ஓகேம்மா.
வணக்கம், ungal neram.
ஹலோ,
ஆ, எங்கேருந்து பேசுகிறீங்க மேம்?
திருச்சி பக்கம் சார்.
திருச்சி பக்கத்தில். சரி, எங்கே திருச்சி பக்கம்?
விரா விரா
Iluppur.
Very good. Date of birth கொடுங்கம்மா.
ஒம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று.
யாருதுமா இது?
பையனோடது சார்.
பையன்.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்கம்மா?
பதினொன்று நாற்பது ஏஎம்.
Very good. இப்போ அவர் எங்கே இருக்கார்?
இங்கே தான் வீட்டில் தான் சார் இருக்கான்.
என்னம்மா நல்ல புள்ள, தங்கமான புள்ள, முகத்தில் ஒரு அடிப்பட்ட தழும்போ மருவோ மச்சமோ ஒன்று இருக்குது, கரெக்ட்?
வெள்ளை தழும்பு தான் சார்.
கண்டிப்பாக. இவருடைய ஜாதகத்தில் என்னென்ன வேலை, முதல்ல நல்ல வேலை.
ஆ கவர்மெண்ட்.
கடந்த ஏழரை வருஷம் அந்த ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நல்ல புள்ள, தங்கமான புள்ள, ஹார்ட் ஒர்க்கர், ரிக்கக்னேஷன் இல்லை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருமா?
ஆ பிஇ படிச்சுட்டு வேலை இல்லாமல் தான் சார் இருக்கான். ட்ரை பண்ணி கவர்மெண்ட்.
ரிக்கக்னேஷன் இல்லைம்மா. அவருக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் என்னென்னா ரிக்கக்னேஷன் இல்லை. நீங்கள் திருச்சிக்கு வர முடியுங்களா? ஈஸியாக இருக்குமா?
ஆ எந்த இடம் சார்?
திருச்சி மலை கோயிலுக்கு கீழே வந்து மாணிக்க விநாயகர்னு ஒரு சன்னதி இருக்குது.
ஆமாம் சார்.
வாழைத்தார் வாங்கி தாயுமானவர் சன்னதி அங்கே இருக்குது. அந்த தாயுமானவர் சன்னதிக்கு இரண்டு வாழைத்தார் வாங்கி ஒரு முறை கொடுத்தா போதும், அவருக்கு முதல்ல நல்ல வேலையும் நல்ல எதிர்காலமும் அமையும். இன்னும் டீட்டெயில் வேணும்னா நான் திருச்சிக்கு வருவேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஏப்ரல் மாதம் நான் சென்னையில் தான் இருக்கேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், ஆல் the best. என்னம்மா சுமதி, நான் சென்னையில் எங்கே இருக்கேன்னு அவங்க நோட் பண்ணுறதை கொஞ்சம் அட்ரஸ் சொல்லுங்களேன்.
ம் கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன்.
Thank you.
மக்கள் நேர்களும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அவரோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine eight four one five nine four five double nine and nine seven eight double nine one four two double seven. அவரோட landline number zero double four two three seven four double zero five nine. And அவரோட அட்ரஸ் நேரடியாக நீங்கள் வந்து சாரை போய் மீட் பண்ணோம் அப்படின்னா fifty two bar sixty six Basha street, Choolaimedu, Nungambakkam railway station பக்கத்தில். அண்ட் நீங்கள் வந்து வெப்சைட் மூலயமாவும் அவரை காண்டாக்ட் பண்ணலாம், ஆஸ்ட்ரோ ரெட்டி டாட் காம். அதில் சார் நெக்ஸ்ட் காலர் பார்த்துடலாங்களா?
அப்படிங்களா? சரி பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம், ungal neram. வணக்கம்.
ஹலோ சித்ரா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
என் பேர் சித்ரா, நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
அப்படிங்கப்பா, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தி திங்கக்கிழமை காலையில்
ம் எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்குமா?
ஏழு மணிக்கு.
Very good. இது யாரோடதுமா?
இது என்னுடையதான்.
ரெண்டு வருஷமாக கஷ்டப்படுறீங்களே, உடம்பு வேற படுத்துதே, நரம்பு பிரச்சனை, வயிறு அடி வயிறு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை எல்லாமே உண்டு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சார்.
கஷ்டப்படுறீங்க.
ஆமாம் ஆமாம்
அகலமான நெற்றி, பெரிய பெரிய கண்ணு, நீண்ட தோள், தெள்ள தெளிவாக பேசக்கூடிய பெண்.
ஆமாம்
ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு ஏன் சார் இப்படி பிரச்சனை வந்தது?
ஆமாம்
இதான் உங்கள் கேள்வி, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் கரெக்டு.
ஆமாம்மா. திருநெல்வேலியில் எங்கம்மா இருக்கீங்க?
திருநெல்வேலி கிருஷ்ணாபுரம் பக்கம் இருக்கோம்.
அடேங்கப்பா, ரொம்ப பிரமாதமான ஊர், சிற்பத்துக்கு பேர் போனது.
ஆமாம் ஆமாம்.
ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, தெரியுமா?
ஆ ஆ எங்கே?
ஐஸ்வரேஸ்வரர்
ஆ ஆமாம்,
எங்கே இருக்குது?
கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்.
குபேரஸ்தலம், பணத்தை அள்ளி கொடுக்குற இடம், காந்திமதி ஸ்தலம்.
ஆ ஆ ஆ
திருநெல்வேலியில் காந்திமதி கோவிலுக்கு உள்ளே இருக்குது.
ஆ ஆ
ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஐஸ்வரேஸ்வரருக்கு ராகு காலத்தில் போய் சில பரிகாரங்கள், நான் வலம்புரி சங்கு தரேன்.
ஆ ஆ ஆ
இந்த சங்கில் நீங்கள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா பணம் வீட்டில் தங்கும், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வரும்.
ஆ
இன்னும் டீட்டெயில் வேணும்னா இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னுடைய ஆஃபீஸில் தொடர்பு கொள்ளுங்க, நான் சொல்லித்தரேன். வாழ்க வளமுடன். All the best. இந்த ஸ்ரீராம நவமின்னு ஒன்று இருக்குமா. இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ராமர் பிறந்த இந்த ஸ்ரீராம நவமிக்கு நம்ம ஆஃபீஸில் நவரத்னம் பதிச்ச அந்த ராமர் ஜாதகம் தரும்.
ஓகேங்க சார். ம் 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 ஓகே.
அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்ற கிரகங்கள் அந்த ராமனது ஜாதகத்தில் இருக்குது.
ம் ம் ஓகே.
அதை பார்த்தாலே மகா புண்ணியம்.
ம் ஆமாம்.
இந்த விபூதி வைக்கிறது சொன்ன பாருங்க, அந்த மாதிரி நவரத்னம் பதிச்ச இந்த ராமர் ஜாதகம் எல்லா இடத்துலையும் சாதாரண ராமர் ஜாதகம் கிடைக்கும்.
ம் ம்
ஆனால் எங்கள் ஆஃபீஸில் நவரத்னம் பதிச்ச அந்த ராமர் ஜாதகம் இந்த ஸ்ரீராம நவமிக்கு வழிபடுறதுக்காக கிடைக்கும்.
ம்
தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ம் கண்டிப்பா ஐயா.
வேற என்னம்மா?
ஸோ அந்த நவரத்னம் பதிச்ச அந்த ஜாதகத்தை கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு அவங்க பயன் பெறுவாங்கன்னு நம்புகிறோம். Next caller.
Okay,
வணக்கம், ungal neram.
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா,
ஆ இது என்னோட பேர் விமலா, சைதாப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்களோட சந்தேகம் என்ன கேட்கலாம் நீங்க?
யாருக்கு பார்க்கணும் விமலா?
எ எனக்காக தான் சார்.
சொல்லுங்க விமலா.
ப ஆ என்னோட பேர் இது பிறந்த தேதி வந்து பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சார்.
ஓகே, எத்தனை மணிக்குமா?
ரெண்டு பதினஞ்சு விடிய காலையில்.
Very good. அன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமையா?
ஆ ஆமாம் சார், வெள்ளிக்கிழமை தான் சார்.
கரெக்டாம்மா? ம்.
ஆ
என்னம்மா உடம்பு படுத்துதேம்மா, கண்ணு தலைவலி, நரம்பு பிரச்சனை, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், சளி சம்மந்தமான பிரச்சனைகள், உடம்பு தான் கொல்லுது உங்களை.
ஆமாம் சார், கர ரொ ரொம்ப கரெக்டு சார், ரொம்ப கரெக்டு சார்.
ஆ ஆமாம்மா, நான் கரெக்டாக சொல்லுவேம்மா.
ஒரு ஆ ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலே டயர்டாகி படுத்துடுறேன் சார்.
சுமதி அதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா அயன் அண்ட் புரோட்டீன் டிஃபிஷியன்சிம்மா, இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. நீங்கள் ஜோதிடம் பண்ணுறதை விட முதல்ல டாக்டரை போய் பார்க்கணும்.
ஆ ஆ ம்
அதே மாதிரி என்னுடைய ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்க.
ம் ம்.
அந்த அயன் அண்ட் புரோட்டீனுக்கு நான் முதல்ல அந்த விளக்கு சொன்ன பாருங்க, தீபம் போட சொல்கிறதே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த வெப்பத்தை எடுத்துக்கிறதுக்கு தான்.
ம்
அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மூலிகை பொடி மூலிகை திரி தருவோம், அதில் தூப தீபம் போடணும்.
ம் ஓகே. ஆ ம் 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 ம்
அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அந்த வாசம், அந்த வாசம் எதுக்காகன்னு முதல்ல புரிஞ்சுங்க. எந்த இடத்துல மிக அற்புதமான சுகந்தம் நிலவுகிறதோ அங்கே லக்ஷ்மி கடாட்சம்.
ம் ஓகே
அதனால இவங்க அந்த மூலிகை பொடி மூலிகை திரியில தூபம் தீபம் போட்டு வழிபட்டா முதல்ல உடம்பு மருந்துக்கு கட்டுப்படும்.
ஓகே. ம்
ஆனாலும் இவங்க டாக்டரை தான் பார்க்கணும்.
ம் ம்
வாழ்க வளமுடன். All the best.
Next caller sir.
வணக்கம்,
வணக்கம், ungal neram.
ஆ வணக்கம் சார்.
சொல்லுங்க.
ஆ நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் தமிழ்செல்வி.
சொல்லுங்க.
என் பையனுக்காண்டி கேட்கணும்.
ம், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
ஆ ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு. பையன் பேர் மாதவன்.
ம் ம் எத்தனை மணிக்கு பிறந்தார்?
வீட்டில் எனக்கும் அவரை காலையில் பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு.
கவலைப்படாதீங்க, நான் கரெக்டாக சொல்லுவேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
Okay sir, okay
ஏங்க படிக்க மாட்டேங்கிறான், விளையாட்டாக இருக்கான், ஒரே ஜாலியாக இருக்கான், டிவி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அம்மா போராடினா படிக்கிறான்.
okay sir. ஆ
இது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு தான் ஃபோன் பண்ணீங்க, கரெக்டா?
ஆமாம் சார், ஆமாம் சார். அதுக்கு தான் சார் உங்ககிட்ட கால் பண்ணேன்.
ஆ, அருமையாக படிப்பாம்மா, கடல் கடந்து போவான், வெளிநாட்டு போவான்.
ஓகே ஓகே.
நான் சொன்னால் இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க. பையன் பக்கத்தில் இருக்கானா?
நீங்கள் உங்ககிட்ட பேசணும். அவன் ஒரே வீட்டில் அடம், அந்த சாரை நான் பேசியே ஆகணுங்க.
கொடுங்கம்மா, நானே பேசுகிறேன், கொடுங்க.
மாதவன், இந்த சார் பேசுகிறாங்கம்மா. இந்த
மாதவன் எப்படி இருக்கீங்க? மாதவன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் சார்.
நல்லா படிப்பீங்களா?
ஆ, படிப்பேன்.
அம்மா பாருங்க என்ன சொல்கிறாங்க. நீங்கள் படிக்கிறதுக்கு நான் ஒரு எளிமையாக ஒரு வழி சொல்லித்தரேன், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரியனை பார்த்து நான் இன்றைக்கி நல்லா படிக்கணும், மெமரி பவர் நல்லா வரணும் அப்படின்னு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அந்த பனிரெண்டு ஆசனம் இருக்குது.
ஆமாங்க சார்.
ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா சூரிய ஆசனம் புக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மாதவன், நீங்கள் அதை படிங்க.
ஆ
ரெண்டாவது மாதவன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா மாதவன்? தெரியுமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
இவங்களுக்கெல்லாம் நம்ம பிள்ளையா பிறந்ததே மகா புண்ணியம். இப்படிப்பட்ட தாயும் தகப்பனும் நமக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆகவே மா தவம் செய்து பிறந்தவர் நீங்கள் என்ன, அதனால் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
ஆ சரி.
அம்மா அபிநந்தனம் அப்படின்னு நாங்கள் இந்த அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் சில திலகங்கள் தருவோம். படிக்கிற குழந்தைங்க அட்மின்ல இருக்கிறவங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நான் தரேன். நல்லா படிப்பாம்மா, உன் புள்ள நல்ல புள்ளம்மா, தங்கமான புள்ள, நல்லா படிப்பான். வாழ்க வளமுடன். All the best.
Next caller sir.
அப்படியா?
வணக்கம், ungal neram.
ஹலோ சார், பவித்ராங்க மேம்.
சொல்லுங்கம்மா. ம் சொல்லுங்க
கோயம்புத்தூர்லேருந்து பவித்ரா பேசுகிறேங்க சார். எனக்காகத்தான் கேட்கணும்
சொல்லுங்க Pavithra. Date of birth?
Sir. Nineteen ninety த்ரீங்க sir, June twenty ஃபஸ்ட்டுங்க sir. பிறந்த நேரம் காலையில் ஒன்பது ஐம்பத்தஞ்சு A M sir.
Very good. இப்போ எங்கே இருக்கீங்க?
கோயம்புத்தூருங்க சார், பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் கிட்ட இருக்கோங்க சார்.
அதே ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்களா? கொஞ்சம் எனக்கு டேட்டு திருப்பியும் சொல்ல முடியுமா?
இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்க சார்.
ம் கரெக்டு. ஏன்னா நீங்கள் முதல்ல இயர் சொல்லிட்டீங்கல்ல, அதில் என்னால் அதை இது பண்ண முடியல.
ஆமாங்க சார்.
டேங்கப்பா, முதல்ல இது உங்கள் ஜாதகமாம்மா?
ஆமாங்க சார், என்னோட ஜாதகம் சார்.
ஆமாம். எப்படிப்பட்ட எதிர்காலம் அமையும் சார்? இதுதான் சார் என்னுடைய கேள்வியே. ஆனால் ரொம்ப தெளிவானவங்க, உங்கள் பாதை என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாங்க
என்கிட்ட ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் கேட்டிருக்கீங்க.
ஓகேங்க.
உங்களுடைய வழி என்னன்னு தெரியும். வரையிறதோ ஆடுறதோ பாடுறதோ கலைகளில் ஒரு ஈடுபாடு உடையவளாக இருப்பீங்க. கரெக்ட்?
ஆமாங்க சார்.
ஆமாம். இதை விட வேறு என்னம்மா வேணும்? அதனால் உனக்கு சொல்கிறேன், இந்த அக்டோபரில் வந்து உனக்கு விடுதலை காலம், நல்ல வேலை, நல்ல மாலை, நல்ல எதிர்காலம், இது அத்தனையுமே அமையும். பயப்பட வேண்டாமா. வேற என்ன கேட்கணுமா சொல்லுமா. நான் ஏதாவது விட்டு போனால் கேளுமா.
சார் ஜாபுக்கு தாங்க சார் மெயினாக நான் கால் பண்ணலான்னு.
என்னம்மா?
ஜாபுக்கு தாங்க சார், நல்ல ஜாப், கவர்மெண்ட் ஜாப் எதுவும் கிடைக்குமா?
அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும், கவலையப்படாத.
ஓகேங்க சார், தேங்க்ஸுங்க சார்.
சரிம்மா, நான் ஒரு ப்ரூஃப் தந்தா நீ ஒத்துக்கிறியா?
ஆ சொல்லுங்கள் சார்.
நான் இது வரைக்கும் உன்னை பார்த்துருக்கேனா? என்ன நீ பார்த்துருப்ப, இப்போ டிவியில் கூட பார்த்துக்கிட்டு இருக்க இல்லையா?
இல்லைங்க. ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அகலமான நெற்றி, பெரிய பெரிய கண்கள், நீண்ட தோள்கள், பெரிய பெரிய கண்கள், ரொம்ப தெளிவாக பேசுவ, முன்கோபம் ஜாஸ்தி, ஆனால் ஒரு டிப்ளமேட்டிக் கேரக்டர் நீ. கரெக்ட்?
கரெக்டுங்க சார்.
இப்போ இவ்வளோ கரெக்டாக இருந்தால் அப்போ நான் சொன்ன பலிதம் நடக்காதா? நிச்சயமாக நடக்கும். வாழ்க வளமுடன். All the best. என்ன சுமதி கம்முன்னு இருக்கீங்க, ரொம்ப டங் டைட் ஆகிட்டீங்களா?
இல்லை, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா? கொஞ்சம் ஆடி போய் உட்காந்துட்டு இருக்கேன்.
அப்படியா சொல்கிறீங்க? சார் பார்க்கலாமா?
நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாங்களா சார்? வணக்கம், ungal neram. வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஹலோ, ஆ என் பேர் கலா மேடம்.
ஓகேம்மா.
ஆ பையனுக்கு கேட்கலான்னு இருக்கேன் சார்கிட்ட.
கலா, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
மதுரை மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார்.
மதுரையிலேருந்து பேசுகிறீங்க. மதுரையில் எங்கே பேசுகிறீங்க?
மதுரை ஆரப்பாளையம் பக்கத்தில் சார்.
ஆரப்பாளையம். அருமை. கொடுங்க, இது கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
அது இருபத்தி மூணு ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு சார்.
ம் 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 எத்தனை மணிக்கு?
ஆறு ஆறு அஞ்சுக்கு சார்.
காலையிலையா?
சாயங்காலம் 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 புதன்கிழமை.
ஓகே, Very good. இது யார் ஜாதகம்?
என் பையனோட ஜாதகம் சார், ஜெகவீர பாண்டியன்.
அவர் பேர் என்ன? எப்பா எப்படி சமாளிக்கிறீங்க? அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பாண்டியனாகவே இருப்பார், தெள்ள தெளிவாக பேசுவார், கோபம் ஜாஸ்தி, திருமண வாழ்க்கையும் செய்யும் தொழிலும் பாதிக்கும், கோயிலுக்கு வரமாட்டாரே, எப்படி பண்ணலாம்?
ஆமாம் சார். இல் இல்லையே சார், கோயில் ஏதோ.
உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் போய் செய்கிறீங்களா? இந்த கோவிலுக்கு யோக நரசிம்மர் ஸ்தலம் ஒன்று இருக்குது உங்கள் வீடு பக்கத்துலேயே, தெரியுமா?
ஆ ஆ வீட்டு பக்கத்தில் எங்கண்ணா சார்?
யோக நரசிம்மர் ஸ்தலம்
அது எங்கண்ணா சார் இருக்குது?
அந்த ஆரப்பா, ஆ அங்கே போகணும் நீங்கள்.
அது அங்கே வந்து உத்தரா உத்தங்குடிக்கிட்டேல இருக்குது. ஆ
இவருடைய துணி எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கிரகம் இவரை போக விடாது.
ஆ ஆ
முதல்ல இவருக்கு ஒரு வழி பிறக்கும். அதில் இந்த அக்டோபரில் இருந்து இவருக்கு அற்புதமான வாழ்க்கை வருமா.
ம் ஆ ஆ
இன்னும் நீ இவரை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று நான் மதுரை வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நான் சென்னையில் இருக்கேன்.
ஆ சார். ம்.
தாராளமாக வாங்க. அதுலேயும் அந்த ஸ்ரீராம நவமி, சித்ரா பௌர்ணமி இதெல்லாம் வருது. அதுக்கு உண்டான அந்த வலம்புரி சங்கு, மூலிகை பொடி, திரி சங்கு இதெல்லாம் என்னுடைய ஆஃபீஸில் அந்த பூஜை பொருட்கள் கிடைக்கும். தாராளமாக வாங்கி இதையெல்லாம் நீங்கள் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
சுமதி, இந்த இது பாருங்க, லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
நான் முதல்ல அந்த அரோமா தெரப்பி சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த லக்ஷ்மி ஸ்தானம்னு சொன்னால் லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம் எங்கே?
ஆமா. ம் ம் ம்
ஒரு மனிதனுக்கு அவனுடைய கைகளிலேயே அந்த லக்ஷ்மி வாசஸ்தலம்.
ம் ஓகே.
அதனால்தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், பஞ்சபூதம் நமச்சிவாயம் இதில் தானம் செய்யணும்.
ம் ஆமாம், தானம். ம் ம்
அதே மாதிரி இரண்டு கைகளை நீங்கள் காலையில் விடியற் காலையில் பார்க்கணும்.
ம் ம்
பசுமாட்டினுடைய பிருஷ்டம், தர்மவான்களை பார்க்கணும், வெள்ளை ஆடை பார்க்கணும், யானையை பார்க்கணும்.
ம் ம்
அதே மாதிரி தாமரையை நீங்கள் தீபத்தை பார்க்கணும்.
ம் ம்
இதையெல்லாம் நீங்கள் மந்தகத்தில் வந்து யானையுடைய மந்தகத்தை பார்க்கணும்.
ம்
துளசி மடம் வழிபாடு, தீபங்களை பார்க்கணும். இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் அந்த லக்ஷ்மி கடாட்சத்துக்கு பண்ணணும்.
ம் ம்
ஒன்றுமே இல்லை சார், தங்கத்தை ஒரு ரிங்கு பார்த்தாலே அவ்வளவு புண்ணியம்.
ஓ ம் ம் இவ்வளோ விஷயம் இருக்கும்.
காலையில் எழுந்த உடனே இவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆகவே ஒரு பெண்ணினுடைய முகத்தில் அந்த பொட்டு, குங்கும பொட்டு, அதை பார்த்தாலே மங்களம்.
ம் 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 ஓகே, இருக்காங்க.
இதுதாம்மா. என்னம்மா யாரோ காலர் இருந்திருக்காங்களா? பார்க்கலாம்.
வணக்கம், ungal neram.
Hello.
Ma'am, நாங்கள் மதுரையிலேருந்து பேசுகிறோம். பேர் கவிதா.
ம்
ஓகேம்மா.
என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து fifteen twelve nineteen ninety six.
ம் எத்தனை மணிக்குமா பிறந்த?
மத்தியானம் மூணு மணி சார்.
மத்தியானம் மூணு மணிக்கு.
மூணு மணி.
கவிதா, எங்கேருந்து பேசுகிறீங்க? மதுரையில்.
வாடிப்பட்டி சார்.
வாடிப்பட்டி.
அருமையாக உனக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். எதிர்காலம் சூப்பராக இருக்கும். ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, அறிவான பொண்ணு. ஆனால் உன்னுடைய ஜாதகத்தில் இந்த புதனும் குருவும் சூரியனும் இந்த சுக்கிரனும் இருக்கிறது திருமண வாழ்க்கையில் சில தடைகள் தடங்கல்கள் வரும்.
ஆ
அதனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு சிந்தாமணி விநாயகர் போயிருக்கியாம்மா?
ஆ
பார்த்துருக்கியா?
ஆ எஸ் சார், பார்த்துருக்கேன்.
சிந்தாமணி விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் வழிபட்டு எல்லாருக்கும் தானம் செஞ்சால் முதல்ல உன் வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கு அமையும், ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், அற்புதமான வாழ்க்கை வரும். நான் ஏதாவது பாயிண்ட் விட்டு போச்சுன்னா நீ கேளுமா, ஏதாவது உனக்கு டீட்டெயில் வேணால் கேளு, நான் சொல்கிறேன்.
ஆ ஜாப் விஷயமா கேட்கணும்.
தாராளமாக உனக்கு இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே ஒரு நல்ல வேலை கிடைச்சிருமா. அநேகமாக ஊர் விட்டு ஊர் போகிறதோ இடம் விட்டு இடம் போகிறதோ முடியும். நீ அந்த விநாயகருக்கு, சிந்தாமணி விநாயகருக்கு நான் சொன்னதை செஞ்சு பாரு, முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவேன். ஓகேயா? வாழ்க வளமுடன்.
ஆ.
All the best. என்னம்மா அப்படியா?
நெக்ஸ்ட் காலர் பார்க்கலாங்க.
பார்ப்போமே.
வணக்கம், ungal neram.
வணக்கம் சார்.
சொல்லுங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
சென்னையிலேருந்து பேசுகிறோங்க சார், ஐயா பக்கத்துலேருந்து.
Very good, super. சென்னைன்னு சொன்னதை விட இதுதான் கரெக்டு. ஏன்னா நான் எந்த கோவில் பக்கத்துலன்னு உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்லுவேன். யாருக்கு பார்க்கணுமா?
என்னுடைய வீட்டுக்காரங்க சார், செந்தில்குமார் பேர்.
ஐயோ, அதில் பார்த்தீங்களா அவங்க என்ன சொன்னாங்க கவனிச்சிங்களா?
வீட்டுக்காரங்களா? ஆ, எங்க வீட்டுக்காரங்க.
எங்கள் வீட்டுக்காரருன்னாங்க.
வீட்டுக்காரன்னு சொல்ல, எங்கள் வீட்டுக்காரர். இதுதான் சைக்காலஜி அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க.
ம்
எங்கள் வீட்டுக்காரர், அதில் உள்ள அந்த அன்பு பாசம் பாருங்க.
ம்
சொல்லுமா, டேட் ஆஃப் பர்த் கொடுமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுங்க சார்.
ம்
ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கார் சார்.
ம்
நேரம் எனக்கு தெரியலைங்க சார்.
அப்படியா, பரவாயில்லம்மா, நான் உனக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காருக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ சார்.
ஒரே ஒரு காரணம் தான், வருமானம் எப்படி சார், இடமாற்றம் வருமா, தொழில் மாற்றம் வருமா? நிச்சயமாக அவருக்கு இந்த வண்டு இந்த இந்த ஆண்டு வந்து அற்புதமான வருமானம் பெருகுமா? இதுதான் கேள்வி.
ஆமாங்க சார்.
வேற ஏதோ சந்தேகப்பட்டு கேட்டுட்டு இருக்கியே, வேற என்ன?
வீடு ஒன்று வாங்கணும், அது வாங்க முடியுமா என்னன்னு.
வருமானம் வந்தால் வாங்க போகிறாரு. கடந்த ரெண்டு வருஷமாக இவருக்கு ஏற்படக்கூடிய சில இன்னல்களும் தடைகளும் தடங்கல்களும் சில தடைகள் இருக்குது. கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த வாசப்படி சித்திரை மாதத்துக்கு பிறகு இவருக்கு அமையும். தாராளமாக ட்ரை பண்ணுங்கம்மா, கண்டிப்பாக கிடைக்கும்.
சரிங்க சார், thanks.
ஓகேங்க சார். ஸோ எந்த மாதிரி டைமிங்கில் வந்து உங்களை பார்க்கலாங்க சார்?
ஒன்றுமே இல்லைம்மா, காலையில் ஒன்பதுலேருந்து ஒரு மணி, சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஏழு மணி.
ம் ஓகே. ம்
ஒன்றுலேருந்து ஒன்பது கொஞ்சம் வயசாகிடுச்சு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படின்னு இருப்போம்.
ஆ
ஆகவே இந்த ஒன்றுலேருந்து நாலு மாத்திரம் வேண்டாம்.
ம்
காலையில் ஒன்பதுலேருந்து ஒன்று, சாயங்காலம் நாலுலேருந்து ஏழு.
ம்
ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக வந்து போகலாம்.
ம்
அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
நிச்சயமா நிச்சயமாங்க. உங்களை உங்களை பார்த்தா சோம்பலாக இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாகவே இருந்துட்டு இருக்கீங்க. நான் வந்த டைம்லேருந்து நெக்ஸ்ட் காலர் அப்படியே பார்த்தலாம்.
அப்படியாம்மா? பாப்பம்மா.
வணக்கம், ungal neram.
Hello, நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா.
அம்மா சொல்லுங்கம்மா, டேட்டை பார்த்து கொடுங்கம்மா, சீக்கிரம் கொடுங்கம்மா, ஏன்னா நிறைய பேர் காத்துட்ருக்காங்க.
ஆ நான் என் பொண்ணுக்கு பார்க்கணுங்க. ஆ பத்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து.
ம் ரெண்டாயிரத்தி பத்தாம்மா?
ஆ ஆமாங்க.
எத்தனை மணிக்குமா?
ஆ அஞ்சு நாற்பத்தி ஒன்றுங்க சாயங்காலம்.
இது யாருடைய ஜாதகம்மா?
என் பொண்ணு.
யாருதுமா?
அவங்க பொண்ணுதுங்களா சார்?
என் பொண்ணு
என்ன பேர் வச்சுருக்கீங்க?
ஸ்ரித்திகா.
Kiruthika
இன்றைக்கே எடுத்து வச்சுங்க, டாக்டர் கிருத்திகா, மெடிசன் படிப்பா.
டாக்டர்.
ஆ
ஏன்னா ஒன்றே ஒன்று என்னென்னா, சளி சம்மந்தமான பிரச்சனை இருக்கும்மா, ஹெல்த் மாத்திரம் பார்த்துங்க. சளி சம்மந்தமான பிரச்சனைகள் டாக்டர் கிருத்திகா ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துங்க. ஆ, எந்த ஊரில் இருக்கீங்க?
ம் திருச்சியில் இருக்கோங்க.
திருச்சியில் இருக்கீங்க.
ஆ
நீங்கள் திருச்சியில் மணப்பாறை ரோட்டில் வந்து திருப்பைஞ்சலி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு வந்து வாழைப்பழத்தினால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்க.
ஆ.
அதுலேயும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குறிப்பாக அதை செய்வாங்க, நல்லாயிருக்கும். தைரியமாக பண்ணுங்க. அதை ஒரு மூணு வாரம் பண்ணிங்கன்னா இந்த பெண்ணுக்கு உடல் நிலை அற்புதமாக வரும். அதுலேயும் இந்த பெண்ணுக்கு சூரிய புத்திரி, இவ ஒரு டிகிரி சூடு ஜாஸ்தி, உடம்பு வந்து அனலாக கொதிக்கும். இவளுடைய ஜாதகத்தில் அற்புதமான குருமங்கள யோகம், புத ஆதித்ய யோகம் அப்படின்னு இருந்தாலும் அந்த உடல் நலம் மட்டும் பார்த்துங்க. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா இந்த ஏப்ரல் மாதம் நான் சென்னையில் தான் இருக்கேன், வந்து என்னை பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.
Next caller sir.
பாப்போம். வணக்கம், ungal neram. ஹலோ,
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா,
தூத்துக்குடியிலேருந்து செல்வி பேசுகிறேன் சார். பையனுக்கு கேட்கணும்.
சீக்கிரம் சொல்லுங்கம்மா. இங்கே பாருங்கள், எங்கள் டைரக்டர் இப்போ ரெடி ஆகிட்டாரு.
இருபத் இருபத்தி ஒன் இருபத்தி ஒன்று அஞ்சு எண்பத்தி ஒம்பது மதியம் ஒன்னேகால்.
சீக்கிரம் சொல்லுங்கம்மா. ஆ, வெரி குட். எத்தனை? மதியம் ஒன்னே கால். ஓகே. என்ன பேர் வச்சுருக்கீங்கம்மா? இது யார்?
மணிகண்டன் சார்.
ஆ, மணிகண்டன்.
மணிகண்டன்.
பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பார்.
மணிகண்டன்.
இவருக்கு வேலையும் எதிர்காலமும் எப்படி அமையும், இதுதான் உங்கள் கேள்வி, கரெக்ட்?
ஆ, ஆமாம் சார்.
ஆனால் நல்ல புள்ளமா, ஊர் பிரச்சனைக்கெல்லாம் தெளிவான முடிவு கொடுக்குற இவர், இவரது பிரச்சனைக்கு முடிவு எடுக்க தெரியல.
ஆ ஆ
இடமாற்றம் வருமா? எங்கம்மா ஒர்க் பண்ணுறாரு?
சார், அவன் பிஇ சிவில் சார்.
ஏம்மா இடமாற்றம் வந்துருமா? இந்த அக்டோபருக்குள்ளே இடமாற்றம் வருமா? நீங்கள் கவலைப்படாதீங்க, அற்புதமான வாழ்க்கை வரும். இன்னும் சில விஷயங்களுக்கு நான் அடுத்த வாரம் பதில் சொல்கிறேன். ஆகவே ஏன்னா அங்கே பாருங்கள், டைரக்டர் நேரமாயிடுச்சின்னு சொல்கிறாரு. இன்னும் சில விஷயங்கள் நம்ம பேசுவோம். நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும்னு அவசரப்படுறீங்க, என்னம்மா?
ஆமாங்க. இந்த வாசல்ல வந்து இந்த முற்றத்துல கோலம் போடணும். ஸோ அதை பத்திலாம் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கு. ஸோ அதனால ம்.
கோலம் ஏன் போட வேண்டும்? இதுதான் சுமதியினுடைய. அடுத்த வாரம் சொல்கிறேம்மா. அங்கே பாருங்களேன், நம்ம டைரக்டர் சார் லேட் ஆயிடுச்சு சார், அடுத்த வாரம் வச்சுங்கன்னு சொல்லிட்டாரு.
நிச்சயமா நிச்சயமா. இந்த
ஆகவே வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். புதன்கிழமை சந்திக்கிறேன். சர்வேஜனா சுகினோபவந்து.